உலகத் தமிழ் சொந்தங்களுக்கும் அரசிகளுக்கும் வணக்கங்கள். ஆனால் ஒன்றுக்கு மட்டும் இங்கு விடை தெரிவதில்லை. என்ன தமிழனின் பிரச்சனை என்ன? இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நாம் அனைவரும் கவனிக்க தவறிய ஒன்றை கர்நாடக தமிழர்கள், கர்நாடக மாநிலத்தில் வாழக்கூடிய பூர்வகுடி தமிழர்கள் கண்டுபிடித்து அந்த பிரச்சனைக்கு புள்ளி வைத்தார்கள். இன்று தமிழகம் எங்கும் பல்வேறு அமைப்புகள், நாம் தமிழர் கட்சி உட்பட முக்குலத்தோர் முன்னேற்ற கழகம் உட்பட பல்வேறு அமைப்புகள் அதை முன்னெடுக்கின்றன. இந்த விடயத்தை தமிழ்நாடு என்ற பெயரை சொல்ல மறுக்கும் திராவிட சித்தாந்தம் அயோத்திதாச பண்டிதரால் தமிழர்களுக்காக உருவாக்கப்பட்டது. தமிழரையும் பிராமணரையும் வேறுபடுத்தி காட்டவே ஆரியத்துக்கு எதிரான சித்தாந்தமாக திராவிடம் உருவாக்கப்பட்டது என்று ஒரு தரப்பு தம்பிகள் அண்ணன்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் திராவிட தத்துவம் தமிழனை எவ்வழிக்கு கொண்டு சென்றது, இதை நாம் சிந்திக்க வேண்டும். அதாவது நான் மிகவும் நேசிக்கக்கூடிய என் அருமை பறையர் பேரினத்தின் வருங்கால தளபதிகளாக தெரிகின்ற பல்வேறு தம்பிகள் இன்று திராவிட சித்தாந்தத்தை எடுத்து வைத்து மோதிக்கொள்கிறார்கள். என் அருமை அண்ணன் எரிமலை ராமச்சந்திரனார் அவர்களை நான் மிகவும் மதிக்கக்கூடியவர். காரணம், பறையர் பேரினத்தின் வரலாறுகளை மீட்டெடுத்ததில் அண்ணனுடைய பங்கு அளப்பெரியதானால் அண்ணனுக்கு எல்லா அண்ணன்களுமே நீங்கள் ஒரே மாதிரி இருக்கின்றீர்கள். எனக்கு அதான் மிக வருத்தம். எல்லா அண்ணன்களும் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு விடயத்தை பேசுகின்றீர்கள், அதற்கப்புறம் இன்னொரு விடயத்தை பேசுகின்றீர்கள். எனக்கு இது எப்படி நான் உங்களை கணிக்க என்றே எனக்கு தெரியவில்லை. புறநானூற்று பறையர்கள் என்ற ஒரு பெரும் நூலை தொகுத்து வரலாற்று ஆய்வு தரவுகளோடு சரியாக செப்பனிட்டு அதை கோர்த்து மிக கடினப்பட்டு அதை நீங்கள் சென்னையில் வெளியிட்ட போது அடிவயிற்றிலிருந்து உண்மையாகவே என் அண்ணன் இவ்வளவு பெரிய விடயத்தை செய்து முடித்து விட்டார். தலித் என்ற விலங்கும் திராவிடம் என்ற விலங்கும் பூட்டப்பட்ட ஒரு இனத்திற்கான விடுதலைக்கு அவர் ஒரு முத்தாய்ப்பாய் நிற்கிறார் என்று நான் மிக பெருமிதம் கொண்டேன். அன்று வரை நீங்கள் திராவிட சித்தாந்தத்தை பேசவில்லை அண்ணா. ஆனால் என்று நீங்கள் எடப்பாடியார் ஆதரவு நிலைப்பாடு எடுத்தீர்களோ அன்றிலிருந்து இங்கே திராவிட சித்தாந்தத்தை நீங்கள் துவக்கி வைத்து என் அண்ணன் தம்பிகள் மோதிக்கொள்கிறார்கள். முகநூலில் கெட்ட கெட்ட வார்த்தைகள், முகநூலில் கெட்ட கெட்ட வார்த்தைகள்.
அவர்களை நாம் தொடரவே முடியாத அளவிற்கு வார்த்தைகள் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் இதை பார்க்கின்றீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இதுவும் காமராஜரை எப்படி திமுக இழிவுபடுத்துகிறதோ, அது எவ்வளவு முக்கியமா நான் பேசினானோ அது போல இதுவும் அதை விட என்னை பொறுத்தமட்டில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை கூட இவங்க ஒரு நாள் திமுக விட்டு வரமாட்டாங்கண்ணே. திமுக விட்டு நாங்கள் மொத்த நாடாரும் நாங்கள் திமுகவுக்கு எதிராக நிற்கிறோம் என்று ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். மொத்த நாடாரும் இந்த ரெண்டு கொடுக்காங்களா? கொடுக்க மாட்டேங்காங்க. நாங்கள் நாடாருக்கு வாக்களிக்க மாட்டோம் முத்துரமேச நாடார் சொல்றாரு. அவர் பிஜேபி நாம் தமிழர் ஆதரவு. அது ஒரு பெரிய விடயம் இல்லை. நீங்க ஏற்கனவே சித்தாந்தத்தில் திமுகவுக்கு எதிரானவர். உண்மையாகவே தாத்தாவை இப்படி தவறாக முக்தாரை வைத்து திமுக அரசு சித்தரிக்கிறது என்பதை உணர்ந்த நாடார்குடி மக்கள், திமுகவில் இருக்கக்கூடியவர்கள், திமுக சார்பில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் பேசி இருக்கிறதா என்றால் கிடையாது. ஒரு ஆர்ப்பாட்டம் பொத்தாம் ஒதுக்கு பண்ணிட்டு காவல்துறையை கண்டிச்சுட்டு முடிச்சுட்டு மங்களம் பாடி விட்டுட்டாங்க. இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் நெல்லை வருகையில் நாடார்கள் பங்கு கொள்ளவில்லையா என்ற கேள்வி இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெல்லை வருகையில் நாடார்கள் பங்கு கொள்ளவில்லையா? நாங்கள் யார் முதலமைச்சராக இருந்தாலும் பங்கு கொள்வோம், நாங்கள் வணிக பெருங்குடின்னு அவங்க முடிச்சுட்டாங்க. சரியா? ஆனால் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு பின்பு ஒரு வரலாற்றை தொகுத்தெடுத்த நீங்கள் அந்த வரலாற்றில் எந்த இடத்திலும் திராவிட சித்தாந்தத்தை சுட்டிக்காட்டவில்லை. ஐயா அயோத்திதாச பண்டிதனார் அவர்கள் பச்சை தான் தன்னை கூறிக்கொண்டார் தவிர ஒரு இடத்தில் கூட திராவிடன் என்று கூறவில்லை. தன்னை திராவிடன் என்று அவர் வெளிப்படுத்தவில்லை. ஆதி திராவிடர் என்ற பெயரை பெற்றதினால் என் அருமை பறையர் பெருங்குடி பெற்ற நன்மை என்ன? இந்த பறையர் பெருங்குடி ஆதி திராவிடர் என்ற அந்த பிரிவின் கீழ் போனதினால் பெற்ற பயன் என்ன? யாராவது நீங்கள் அதை பேசுங்கள். இங்கே சாதக பாதகங்களை பேச தயங்குகின்றீர்கள். இங்கே ஒருவன் மனைவி இன்னொருவன் பேசுகின்றீர்கள். என்ன உங்கள் இந்த எல்லா சமூகமும் தமிழ் குடிகளும் பெண்ணின் பிறப்புறுப்பிலேயே உங்களுடைய அரசியலை ஏன் செய்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதுதான் பேசுறீங்க. அவ்வளவுதான். எப்படி ஆரியன் ஓதும் போது முப்பத்து முக்கோடி பேருக்கும் கூட்டி விடுற மாதிரியே நீங்களும் பேசுறீங்க முகநூல்ல. எனவே இந்த விடயத்திற்கு என் அருமை அண்ணன் எரிமலை மு ராமச்சந்திரனார் அவர்கள் முடிவு சொல்ல வேண்டும். ஒருத்தன் சொல்றான் நாங்க ஆதி திராவிடருங்க நகலை ஏறி போயினா நீங்களும் அதான் என்ன சொன்னீங்க. நம்ம குயிலி சாம்பவியோடைய வழிபாடு நடத்த திட்டம் போட்ட போது என் அண்ணனுடைய நிலைப்பாடாதான். அதை நோக்கி தான் நாங்கள் ஊர்ல வந்து நின்னோம், நிற்கிறோம். இன்னை வரைக்கும் இன்னை வரைக்கும் நிற்கிறோம். எங்க அண்ணன் ஒரு முடிவு எடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க ஏன் மறுபடியும் பிறழ்கிறீங்கன்னு தெரியல. என் அருமை தங்கை ஒரு பிள்ளை மும்பையில் இருக்கிறார். எனக்கு ரொம்ப நெடிய கால பழக்கம். எனக்கும் அவளுக்கும் எந்த முரணுமே வராது. ஒரு இடத்துல முரண்படுவா. நீங்க சொல்றது அவ அன்னைக்கே சொல்லிட்டானே. அதாவது அயோத்திதாஸ் பண்டிதர் தமிழனையும் ஆரியனையும் வேறுபடுத்தி காட்டுவதற்காக உருவாக்கிய சொல் திராவிடன் சொல்லிட்டா. ஆனா நான் அவகிட்ட முயற்சி பண்ணேன், எவ்வளவோ திராவிடங்கிற சொல்ல இவ்வளவு சிக்கல் இருக்குன்னு அவ அதை புரிந்து கொள்ளவில்லை. நான் அந்த உறவை பேண வேண்டும் என்பதற்காக விவாதத்தை முடித்து கொண்டேன். காரணம், அவள் என்னை விட இளைய பிள்ளை. ஆனால் நீங்கள் எங்களை விட மூத்தவர் அண்ணா. நீங்கள் எங்கு பயணிக்க வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும், இது நாங்கள் சொல்ல போவதே இல்லை அண்ணா. நீங்கள் என்னை அழைத்து பேசினீர்கள், நான் என்ன பதில் சொன்னேன் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இங்க நடக்கிற சிக்கல் பெருசுனா பறையர் பேரினத்தை பிளவுபடுத்தும் செயலா இருக்குது. பறையர் பேரினம் தனக்குள் முட்டி மோதி கொள்கிறது. சாதி சண்டையை விட உட்சாதி சண்டை மிக பெருசா வளர்ந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கு. உட்சாதி சண்டை பெருசா போயிட்டு இருக்கு. இதுல புதுசா இதை ஏன் நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கின்றீர்கள்? நீங்கள் ஒன்று ஆரம்ப கட்டத்திலே திராவிடர்கள் தான் நாம் என்று சொல்லியிருக்க வேண்டும். நீங்கள் இதை சொல்லவில்லை. இன்று உங்களை ஆதரிக்கும் தம்பிகள் ஒரு பக்கம், திராவிடம் என்ற சொல்லை எதிர்க்கும் தம்பிகள் ஒரு பக்கமாக நின்று இங்கே ஒரு பெரும் பிரச்சனை நடக்கிறதுனா நீங்கள் அதை உடனடியாக ஆதி திராவிடர் யார் என்ற கேள்விக்கு இங்கே உடனடியாக தீர்வு எட்டப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. நீங்க திராவிடனா இருங்க, தமிழனா இருங்க, நம்ம அடிமையா இருக்கோம், அது ஒரு பக்கம். நம்ம அடிமைகள், மானம் ஈனம் கட்ட அடிமைகள் நாம். நம்முடைய வரலாற்றை பேச எழுதக்கூட நமக்கு தடை. ஈழ பெருநாட்டில் நீ இருக்குன்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி ஈழ பெருந்தாய் நிலத்தில் குருதி கொடுத்து பெற்ற தமிழீழ குடியரசை இந்த நிலத்தில் நம்ம ஒழுங்கா இல்லாதனால தானே இழந்தோம். இந்த நிலத்தில் நாம் சரியாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? ஈழ குடியரசை அங்கீகரி ஐநா அரசை என்று சொல்லியிருக்கணும். நம்ம சொல்லல. ஈழ தாயகத்திற்கு அங்கீகாரம் கேட்டு தமிழத்தை அங்கீகரிக்க சொல்லி நாம் போராடவில்லை. அது நாம் பண்ணிய மிகப்பெரும் தவறு. அன்று மானாட மயிலாட பார்த்தவர்களெல்லாம் இன்று போராளிகளாகி விட்டார்கள். எல்லாம் இப்படியே தமிழுடைய தவறுகளில் தானே கடந்து செல்கின்றது. எனவே என் அருமை தமிழ் சமூகமே, நீ திராவிடனா தமிழனா என்ற போர்க்கொடி ஏந்தாமல் அனைத்து என் அருமை தம்பிகளும் அனைத்து அமைப்பில் இருக்க தம்பிகளும் உங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்ளாமல், நாங்கள் நிச்சயமாக இந்த விலங்கை ஒடிக்க போராடினோமா என்றால் ஒரு காலகட்டத்தில் போராடினோம் என்று அவரவர் அமைப்புகளை வலுப்படுத்துவதற்காக போராடி கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். எனவே வருங்கால தலைமுறை பிள்ளைகள் தமிழ் சமூகத்தின் விலங்கை ஒடித்து தமிழர் திருநாட்டை தாய்நாடாம் இந்த தமிழர் திருநாட்டை வென்றெடுக்க வேண்டிய கடமையை உங்களுக்கு பாரமாக தான் நாங்கள் வைத்திருக்கோம். எனவே உங்களுக்குள் மத சண்டை, சாதி சண்டை, உட் உட்சாதி சண்டை, உன் சினிமாக்காரனுக்கும் அவன் சினிமாக்காரனுக்கும் சண்டை, அரசியல் சண்டை, இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு நீங்கள் தமிழ் சமூகத்தின் ஆகப்பெரும் சொத்துக்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்கள் மட்டுமே இந்த தமிழ் சமூகத்தின் எழுச்சியை நோக்கி இருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கின்ற விடயங்கள் எல்லாம் தமிழரின் விடுதலை, தமிழ் தாயகத்தின் விடுதலையாக இருக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் தேசிய தலைவரை நேசிக்கின்றீர்கள். நீங்கள் அனைவரும் ஈழ விடுதலை போராட்டத்தை ஆதரிக்கின்றீர்கள். ஒன்று ரெண்டு விடுபட்டு போகலாம், மீதி எல்லோரும் ஈழ தாயகத்தை நேசிக்கின்றீர்கள். அப்படி என்றால் ஈழ தாய்நிலத்தில் ஒருமுகமாக நின்ற ஒரு அமைப்பின் பின்னால் நீங்கள் உங்கள் எண்ணங்களை செலுத்துகிறது உண்மை என்றால் இங்கே சண்டையை முடிவுக்கு கொண்டு வார்கள். இவர்கள் சண்டையிட்டுக் கொண்டுதான் இருப்பார்கள், நீங்கள் சண்டை போடாதீர்கள். என் அருமை தம்பிகளே, என் அருமை அண்ணன்களே, உங்களுக்கு ஒன்றை சொல்கின்றேன். நீங்கள் யாரையும் ஒன்று கூட்டாவிட்டாலும் பரவாயில்லை, யாரையும் பிளவுபடுத்தாதீர்கள். ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்குமான மோதல், ஒரு தலைமுறைக்கும் இன்னொரு தலைமுறைக்குமான மோதலாக மாறி வருவதை நீங்கள் பார்க்கவில்லையா? அண்ணன் வேல்முருகனை நாம் தமிழர் விமர்சிப்பதும், அண்ணன் சீமானை தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் விமர்சிப்பதும் எத்தனை காலத்துக்கு இதை கொண்டு செல்ல இருக்கின்றீர்கள்? குறைகளற்ற மனிதன் இங்கே எவனுமே கிடையாது. எனவே என் அருமை தமிழ் சமூகமே, நீ விழித்துக்கொள். இளைய தலைமுறை பிள்ளைகளே, உங்கள் வரலாற்றை நீங்கள் மீட்டெடுங்கள். உங்களோடு நாங்கள் நிற்போம். இனி தமிழனா திராவிடனா என்ற சண்டைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். நன்றி, வணக்கம்.